இந்த மாதிரி யார்கிட்டயாவது நீங்க அப்ரிசியேஷன் வாங்கியிருக்கீங்களா? லைக் ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரிலாம்.
நளினி மேம் கிட்ட நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி rajini serial பண்ணும்போது நளினி மேம் வந்து எங்களுக்கு கெஸ்ட் ரோலாக வந்திருந்தாங்க. அப்போது வந்து ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா, நளினி மேம் வந்துட்டு உள்ள, அதாவது ஒரு சீக்வென்ஸ், அது ஹீரோவுடைய ஃபோட்டோ, அதாவது அவங்க வந்து பார்க்குற பொண்ணு வந்து இன்னொரு பையனை வந்து லவ் பண்ணுறாங்க. அந்த பையனுடைய ஃபோட்டோ உள்ளே இருக்கணும். அதை போய் நளினி மேம் வந்து பார்க்கணும், பார்த்து பெரிய ப்ராப்ளம் பண்ணணும். அதை வந்து நளினி மேமை நான் அப்படியே இமிட்டேட் பண்ணி பண்ணணும்.
ஓகே.
ஆமாம், அந்த ரூம்குள்ளே நளினி மேம் எப்படி போவாங்க, எப்படி அதை ஃபோட்டோ எடுப்பாங்க, அதை எப்படி பார்ப்பாங்க, ஏன்னா அந்த கேரக்டர் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி. ஸோ அதை எப்படி ஷாக்கிங்காக ரியாக்ட் பண்ணுவாங்க, அதை எப்படி கத்தி ஊரை கூட்டி ஒரு விஷயத்த சொல்லுவாங்கன்றதை நான் அப்படியே இமிட்டேட் பண்ணி காட்டணும். அப்போது நளினி மேம் வந்து வெளியில், அதாவது ரூம்குள்ளே அந்த சீனு, நளினி மேம் வெளியில் உட்காந்து மானிட்டரில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் நடிக்க வந்த டைமில் வந்து அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் நளினி மேம் வந்து ஷூட்டிங் வந்தாங்க. பட் நளினி மேம் வந்து ஒரு 3 டேஸ்ல எங்களுக்கு அந்த ஷூட்டிங் வச்சாங்க. நான் ரெகுலராக நளினி மேமை வந்து நான் வாட்ச் பண்ணுவேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி சீன் வரப்போகுதுன்னே தெரியவே தெரியாது.
ம். ஓகே.